Welcome to VJ Mahi Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே அழகாக பரோட்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியை தெளித்து பிசைஞ்சுக்கலாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம அழுத்தி பிசைஞ்சுக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு மாவு வந்துட்டு நமக்கு நல்லா சாஃப்ட் ஆயிரும். பரோட்டா நல்லா சாஃப்டாக கிடைக்கும் லேயர் லேயராக. இப்போ தொட்டு பார்க்குறப்பயே நம்ம ஃபீல் பண்ணலாம், ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தது, இப்போ நல்லா அடித்து பிசைஞ்சதுக்கப்புறம் எப்படி மாவு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நல்லா அழகாக பந்து மாதிரி உருட்டியாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இது மேலே வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக அப்படியே எண்ணெய் ஒரு ஸ்பூன் எடுத்து மேலே தெளித்து விட்டுறலாம். இது அப்படியே ஒரு வெள்ளை கலர் துணியை வச்சு மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் இருக்கட்டும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது நம்ம கையை வச்சு அழுத்தினாலே மேலே மாவு புசுன்னு உப்பி வருது. இப்போ நம்ம பரோட்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாவெல்லாம் சின்ன சின்ன பால் மாதிரி உருட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருண்டையாக உருட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லா மாவையுமே உருண்டையாக உருட்டிட்டோம். ஒரு உருண்டை இப்படி வச்சுக்கலாம். கையால் லேசாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் இப்படி லேசாக தேய்ச்சிக்கலாம். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க. இப்போ சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாவை நல்லா விரித்து விட்டுக்கோங்க.
இப்போது நல்லா கண்ணாடி மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டோம். இதில் சென்டராக க கத்தியை வச்சு ஒரு கோடு போட்டுருங்க. இப்படி ஒரு பக்கத்தை உள்ளே வச்சு அப்படியே ரவுண்டாக சுற்றிக்கோங்க. இந்த இந்த நுனியை வந்துட்டு ஏற்கனவே ரவுண்டாக ஸ்டார்ட் பண்ணோம்ல, அந்த இடத்துல வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே வச்சுட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கோங்க. இப்போது இதே மாதிரியே நம்ம மிச்சம் இருக்கிற எல்லா உருண்டையும் விரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் நம்ம பரோட்டா மாதிரி விரித்து தேய்ச்சி எடுத்துட்டோம். வாங்க போய் கல்லில் போட்டுடலாம்.
இதிலிருந்து ஒன்று எடுத்து பரோட்டா மாதிரி நல்லா அப்படியே லேசாக தேய்ச்சி விடணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அப்படியே லைட்டாக ரெண்டு பக்கமும் லேசாக தேய்ச்சி விட்டு எடுத்துக்கணும். கல் நல்லா சூடாயிருச்சு. நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெயை போட்டுக்கலாம். இங்கே நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற பரோட்டாவை எடுத்து கல் மேலே அழகாக போட்டு விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது நம்ம பரோட்டா நல்லா அழகாக ரெடி ஆயிருச்சு. நம்ம மிச்சம் இருக்கிற எல்லா பரோட்டாவையும் இதே மாதிரியே போட்டு எடுத்துடலாம். எல்லா பரோட்டாவையும் கல்லில் போட்டு எடுத்தாச்சு. நாம் செஞ்சு வச்ச எல்லா பரோட்டாவையும் எடுத்து நல்லா ரெண்டு பக்கமும் கையால் அழுத்தி தட்டலாம். அப்படியே அந்த பரோட்டாவை ரெண்டாக மடித்து மேலே நல்லா அழுத்தம் கொடுத்து தட்டுங்க. உங்களுக்கு சூடு பொறுக்கலை அப்படின்னா சப்பாத்தி கட்டை இருந்தது அப்படின்னா அதை வச்சு நல்லா அழுத்தி தட்டினா போதும். நல்லா இந்த மாதிரி தட்ட தட்ட தான் அந்த லேயர்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது நம்மளோட பரோட்டா நல்லா அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு நான் மைதா மாவு, உப்பு, எண்ணெய் இதை தவிர வேறு எதுவுமே யூஸ் பண்ணலை. நம்ம இந்த பரோட்டாவை நல்லா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பிச்ச உடனே நல்லா சாஃப்டாக அழகாக வருது. ம் சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.